கடைசி வருடம் என்னுடைய அண்ணன் இவ்வாறாக கடைசியாக டெஸ்டிமோனி சொல்லும் பொழுது என்னை பார்த்து சொன்ன காரியம், உன்னை தேவன் தாயின் கருவிலே நீ உருவாவதற்கு முன்பே தெரிந்து கொண்டார் என்று. நான் அதை குறித்து அதிகமாக யோசித்து கொண்டிருக்கும் பொழுது, என்னுடைய வீட்டில் வந்து யோசித்துட்டு இருக்கும்போது என்னுடைய அம்மா கேட்டது, தான் என்னடா யோசித்து கொண்டு இருக்கிறது கேட்கும்போது சொன்னேன், தாயின் கருவிலே உருவாகும் முன்பதாகவே நான் தெரிந்து கொண்டேன் என்று சொல்றாங்கம்மா. அப்ப நீனு நாம் பிறந்து மரித்து பின்பு தான் என்ன ஊழியத்துக்குன்னு ஒப்பு கொடுத்த, அதை பின்பு தான் என் உயிர் வந்தது, அதை பின்பு நான் ஊழியத்துக்குன்னு ஒப்பு கொடுத்து அப்படித்தானமா நடந்தது. ஆனால் இவ்வாறாக அண்ணன் சொல்றானே, அது என்னம்மா என்று சொல்வது, அது உண்மைதான். உன்னை தாயின் கருவிலேயே தேவன் பாதுகாக்க ஆரம்பித்தார். உன்னை 2 முறை அழித்து விடலாம் என்று சொல்லி நான் மாத்திரை உட்கொண்ட பொழுதும் உன் கரு அழியவில்லை. நான் ஹாஸ்பிட்டல் அதை பின்பு போய் 3ஆம் முறையாக இந்த கரு குடும்பத்தின் சூழ்நிலை நிமித்தம் அழித்து விடலாம் என்று ஹாஸ்பிட்டலில் செக் பண்ண பொழுது இந்த குழந்தை வயிற்றுல சின்ன வயதுல சின்ன இதுலயே வளர்ந்துருச்சுமா, நீ அழிக்க முடியாது, தலை வளர்ந்துருச்சு, அழிக்க முடியாதுன்னு சொன்னாங்க. அப்படிதான் சொன்னாங்க. பாருங்க, இன்னைக்கு அநேக கஷ்டங்கள் உபத்திரவங்கள் வரும் பொழுது, சோதனைகள் வரும் பொழுது, பொய்யாக சொல்லும் பொழுது, நிந்தனைகள் வரும் பொழுது, அவமானங்கள் வரும் பொழுது, என்னோடு கூட அந்த இயேசு கிறிஸ்து பயணிக்கிறதையும் எனக்காக யுத்தம் செய்ததையும் இன்னைக்கு ஒரு நாள் உணர முடிகிறது. இன்னைக்கு என்னால் பார்க்க முடிகிறது.